Dawn Pictures Akash Bhaskaran தயாரிப்பில் சிவகார்த்திகேயன், அதர்வா, ரவிமோகன் நடிப்பில் பராசக்தி வெற்றி நடை போடுகிறது.
நான் என்னைக்கு சகோதரர் நயினாரை குறைச்சு நான் பேசியிருக்கேன்? அவர் ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை வாங்கணும். அப்போ பாஜகவில் வந்து நிறைய பேர் வந்து சிவகார்த்திகேயன் மேல ஒரு வன்மத்தை காட்டி, பராசக்தி திமுக படணி காட்டி இவர் வன்மத்தை காட்டுறான். சிவகார்த்திகேயன் யாருங்கிறது ஆர்டிக்கு தெரியும், அண்ணாமலைக்கு தெரியும், மோடிக்கு தெரியும். விஜய் ராகுல் காந்திக்கு பார்கெனிங் கொடுக்கறதான் நமக்கு மேட்டர்.
இல்ல அங்கதானே செக் வச்சுட்டீங்க கரூர் சிபிஐ வழக்குல.
எஸ், அந்த செக்கு தெளிவா போயிட்டு இருக்குது.
ஆ.
கரூர் பிரச்சாரத்திலே பத்து பாயிண்ட்ல பேசாம ஒரு பாயிண்ட்ல பேசியிருக்க. விஜயகாந்த் எல்லாம் பத்து பாயிண்ட்ல பேசிட்டு ஒரு பொதுக்கூட்டம் பேசுவாரு. பொதுக்கூட்டம் நீ பேசல, வெளியூர்ல இருந்து ஆள் கொண்டு வந்திருக்க, லேட்டா வந்திருக்க, எல்லாமே உன்னோட சதி திட்டம் இருக்குது. இதுல மோடி வந்துடக்கூடாது, ராகுல் வரணும்னு வியூகத்தை வகுக்கிற, கொள்கை எதிரிங்கிற. என்ன கொள்கைப்பா உனக்கு? என்ன கொள்கை? விஜய அண்ணாமலை என்னைக்குமே குறைச்சு மதிப்பிடல, விஜய சக்தியா தான் மதிக்கிறாரு. விஜய் என்டிஏ கூட்டணிக்கு வந்தா அது உருப்படாதுங்கிறதுன்னு சொல்றாரு, கருவாட்டு சாம்பார் ஆயிரும்னு சொல்றாரு. எடப்பாடி உறுதியான நிலைப்பாடு இல்லை. காங்கிரசும் பாஜகவும் நாட்டுக்கு கேடுன்னு சொன்னவர் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாரு. அப்ப லீடர்ஷிப்ல அடி வாங்குறாரு, தலைமை பண்பு அவருக்கு இல்ல, உறுதியா நிக்க முடியல, இன்கான்சிஸ்டன்ட் ஆயிட்டாரு.
அன்புமணியை கூப்பிட்டு சால்வா போட்டு கூட்டணி இணைஞ்சிருச்சுங்கிறத ஒரு பவர் பாயிண்ட்டை காமிச்சிட்டு டெல்லியில போறாருல.
அது எடப்பாடிக்கு சாதுரியம்.
ஆ, அதை தான் நான் கேட்கிறேன்.
அது நம்ம உண்மையை ஒத்துக்கிட்டு தாங்க பேசணும்.
ஆ
எடப்பாடி கில்லாடி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் யா சார்.
சமீபத்தில் வந்து அண்ணாமலை குறித்து வந்து சீமான் அண்ணாமலைக்கு ஆதரவாக இந்த மும்பை சம்பவத்தில் குரல் கொடுக்கறத பார்க்க முடியுது. அண்ணாமலை ஒரு பக்கம் பவர் பிளே விளையாண்டுட்டு இருக்காரு. பாண்டிச்சேரியில போயிட்டு நீங்க ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர் வரணும் அவசியம் இல்லை, ஆயிரம் பேர் பாஜகவுக்கு வந்தாலும் போதும், கர்மயோகி இளைஞர்கள் வந்தா போதுங்கிறத ஒரு சூரரை போற்று மாதிரி பிரச்சாரங்களை வலுவா எடுக்கிறாரு. அமித்ஷா ரூட்டை கிளியர் பண்ணிட்டாரு. நயினார் தலைவர், செயல் தலைவர் அண்ணாமலைங்கிறத பதிவு பண்ணிட்டு போறாரு. வர மோடி ம மதுரைக்கு வராரு, அதுதான் செய்ய போறாருங்கிறது தொண்ணூறு சதவீதம் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அண்ணாமலையை வைத்து பாஜக ஒரு ஆட்டத்தை இங்க நிகழ இருக்கிறது, அது என்ன சார்?
மாநில தலைவர் சகோதரர் நயினார் தன்மையான மனிதர், கட்சி கட்டுப்பாடு, இந்த கூட்டணி உடஞ்சிடக்கூடாதுன்னு செயல்படுறாரு.
ம் ம் ம்
அவரை இதுல இது பண்ணி யாரும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் நாடாரு மறவருக்கு எதிராக பேசுறேன்னு பிஎம்ஓக்கு அதை போட்டு விளாசிட்டு இருக்கானுங்க. தேவையா இது? நான் என்னைக்கு சகோதரர் நயினாரை குறைச்சு நான் பேசியிருக்கேன்? அவர் ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை வாங்கணும், அதிக சீட்டு வாங்கணும். அவர் தலைவராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் வந்து சாதிக்கணும்னு தான் நான் என் சகோதரர் நயினாரை நான் பேசிட்டு இருக்கிறேன். நாடாரு மறவருக்கு எதிராக பண்றான்னு எனக்கு எதிராக ஒரே பெட்டிஷன் பெரிய நாய்களாக தான் பாஜகவுக்குள்ள எல்லாம்னு இருக்கானுங்க. ஓகே, இதுல வந்து அண்ணாமலை ஸ்கோர் பண்ண இடத்த நான் சொல்றேன். சிவகார்த்திகேயனுக்கு வாழ்த்துக்கள் சொன்னார், சுதா குங்காராவுக்கு வாழ்த்துக்கள் சொன்னார், பராசக்தி வெற்றியை பாராட்டினார். அப்போ பாஜகவில் வந்து நிறைய பேர் வந்து சிவகார்த்திகேயன் மேல ஒரு வன்மத்தை காட்டி பராசக்தி திமுக படணி காட்டி இவர் வன்மத்தை காட்டுறான். அத்தனை பேரும் இன்னைக்கு அண்ணாமலை கருத்து கரெக்டு, ஆர்டி கருத்து கரெக்டுன்னு ஒத்துக்குவானா? சிவகார்த்திகேயன் யாருங்கிறது ஆர்டிக்கு தெரியும், அண்ணாமலைக்கு தெரியும், மோடிக்கு தெரியும். இதுதான் இங்க மேட்ரு. அப்ப இந்த இடத்துக்குள்ள மோடிக்கு என்ன ஓட்டத்தை அண்ணாமலை பிரதிபலிக்கிறார். தமிழிசையும் நயினாரும் அந்த இடத்துல டார்க்ல இருக்கிறதா தான் அர்த்தம். நியூஸ் எயிட்டீன்ல எட்டாம் தேதி விவாதத்துல நான் பேசுறேன். என் சகோதரர் நயினார், என் சகோதரி தமிழிசை, இவங்க கருத்துல இருந்து நான் மாறுபட்ட கருத்தை சொல்றேன். இந்த விஜய்க்கு சசிகலா ட்ரீட்மெண்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன். அது போக போக தான் தெரியும்னு சொல்றேன். அவங்க தலைவர், முன்னாள் தலைவர், அவங்கள நான் மதிக்கிறேன். பட் இந்த ஒரு கருத்து மோடி மனசுக்குள்ள நாங்க சொல்லி இருக்கிறோங்கும் போது அதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதான் சொல்றேன். அப்பவே கூட ஒருத்தர் வந்து மொதல் ஷோவுக்கு மேல அலோவ் பண்ணிடுவாங்கிறேன். மீண்டும் சொல்றேன், ஜனநாயகம் படம் சம்பந்தமா நான் எதுக்குள்ளே போகல.
புரியுது புரியுது.
விஜய் ராகுல் காந்திக்கு பார்கெனிங் கொடுக்கறதா நமக்கு மேட்டர்.
இல்ல, அங்கதானே செக் வச்சுட்டீங்க கரூர் சிபிஐ வழக்குல.
எஸ், அந்த செக்கு தெளிவா போயிட்டு இருக்குது. இது அண்ணாமலைக்கு தெரியுது. கரூர் விஷயத்துல அண்ணாமலை ஆரம்பத்துல
ஏன் அதுதான் இப்ப நான் கேட்க வரேன். ஏன்னா வலுவா சிபிஐல நீங்க வந்து விஜய்க்கு செக் வச்சுட்டீங்க, கைது செய்யக்கூட வாய்ப்பு இருக்கு. அண்ணாமலை பராசக்தியை புகழ்ந்து தள்ளுறாரு, அண்ணாமலைக்கு ஆதரவாக சீமான் குரல் கொடுக்குறாரு. இன்னைக்கு ஒட்டுமொத்த அரசியல் களமே அண்ணாமலை நோக்கி போகுது இல்ல?
கண்டிப்பா அண்ணாமலை சீமானை பற்றி பேசின கருத்து கரெக்ட். சில சில கூதர கூட்டங்கள், சில வெட்டி கூட்டங்கள், பாஜக வச்சு பணம் சம்பாதிக்கிற பயல்கள்லாம் கருத்து கணிப்பு கருத்து கணிப்பு உண்மை நிலைமைக்கு எதிராக குழப்பம் நடத்திட்டு இருக்காங்க, குழப்பவாதிங்க. அண்ணாமலை களத்துல இருந்து வந்தவர். சீமான் அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாம, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அவருக்கு ரெலவன்ஸ் இல்லாம அவர் வந்து நாலாவதா வந்து எட்டு விழுக்காடு வாக்கு எடுத்திருக்கிறார். அவர் சட்டமன்ற தேர்தலில் இன்னும் பெரிய அளவில் வாக்கெடுப்பாருங்கிறத உண்மையை போட்டு உடைக்கிறாரு அண்ணாமலை. அந்த உண்மை நடந்த சம்பவத்தின் அடிப்படையில வரக்கூடிய உண்மை. அப்ப அவர் என்ன சொல்றாரு? உறுதியான நிலைப்பாடு சீமானுக்கு இருக்குது, எடப்பாடி உறுதியான நிலைப்பாடு இல்லை, காங்கிரசும் பாஜகவும் நாட்டுக்கு கேடுன்னு சொன்னவர் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாரு. அப்ப லீடர்ஷிப்ல அடி வாங்குறாரு எடப்பாடி. தலைமை பண்பு அவருக்கு இல்ல, உறுதியா நிக்க முடியல, இன்கான்சிஸ்டன்ட் ஆயிட்டாரு, இன்கன்சிஸ்டன்ட் ஆயிட்டாரு.
அந்த டெல்லி மீட்டிங்ல
பல்டி சாமியாட் ஆயிட்டாரு. சீமான் உறுதியான தலைவரா இருக்கிறாரு. எல்லா தேர்தலையும் சீமான் அண்ணா நிற்கிறாரு. நீங்க பத்து புள்ளி அஞ்சுக்கு பயிர் சொல்ல முடியாம ரெட்டை வேடம் போடக்கூடிய எடப்பாடி விக்கிரவாண்டியில நிக்கல. அப்ப அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம அர்த்தநாரீஸ்வரரா போயிட்டார் அந்த இடத்துல. சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு ஸ்ட்ராங்கா நிற்கிறாரு. ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்னு விக்கிரவாண்டியில நிற்கிறாரு. ஈரோடு கிழக்குல எடப்பாடி நிக்கல, சீமானுக்கும் அவருக்கும் வித்தியாசம் இருக்காதுன்னு களத்தை விட்டு ஓடிட்டாரு. கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கிறதுல சீமான் அடிக்கிறாரு. அப்போ சீமான் பிராமணர்கள் மத்தியில எடப்பாடியை பலகீனப்படுத்துவார்.
ம்.
ஆறு பிராமின் கேண்டிடேட் போடுறாரு, பாரதியாருக்கு பாரதரத்னா கேட்கிறாரு, பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணான்னு களத்துல நின்று பதினாறு விழுக்காடு வாக்கு எடுத்திருக்கிறாரு.
ம். ம்.
அதை தாண்டி இந்து நாடார்கள் மத்தியில பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறத சொல்லி நிற்கிறாரு.
ம்.
அது ஒரு யூடியூபர் ஒருத்தர் காமராஜருக்கு எதிராக பேசுனதுல சீமான் அண்ணா தான் அடிச்சு ஏறாரு.
ஆ.
அப்போ மோடி பிரதமர்னு வாக்களிச்ச காமராஜ் பக்தர்கள் சீமானுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
முக்குலத்தோர் சமுதாயம் எடப்பாடிக்கு எதிராக வாக்களிச்சவங்க சீமானுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அப்போ மோடிக்கு தெரிவிக்கிறாரு, மக்களுக்கு தெரிவிக்கிறாரு, சீமான் அண்ணன் ஜம்ப் பண்ணுவாரு. பதினெட்டு பதினேழு பதினாறு பதினேழு விழுக்காடு வாக்கு வருவார். அது என்டிஏ பதினெட்டு விழுக்காடு வாக்குல இருந்து தான் அது போகுங்கிறத சொல்லாம அண்ணாமலை சொல்றாரு.
இல்ல இப்ப அதுதான் பாஜக ஆ.
இது இதுவும் மோடிக்கு என்ன ஓட்டமும் அண்ணாமலைக்கு கருத்தும் ஓரளவு கோயின்சைடா போகுதா?
இல்ல போகுது. அதுதான் இப்ப மோடி பொங்கல் விழா கொண்டாடுறாரு, எல்லாம் சிவகார்த்திகேயனை கூப்பிடுறாரு, அந்த குழுவை கூப்பிடுறாரு, தமிழ்நாட்டில் முக்கியமான பிரபலங்கள்லாம் போறாங்க. தமிழுக்கு ஆதரவாக மோடியோட குரல் தொடர்ந்து இருக்கிறத பார்க்க முடியுது. இப்ப தொகுதி பங்கீடுங்கிறதுலயும் ஒரு சட்ட சிக்கல் போய்கிட்டு இருக்கு அதிமுக பாஜகவுக்கு இடையில. அண்ணாமலையும் அமித்ஷாவுடைய அறிவுரையின் பேரில் நயினார் இந்த தொகுதிகளை கேட்டதா தகவல் சொல்லப்படுது. இந்த தொகுதி பங்கீடுங்கிறது ஆரோக்கியமா முடிந்ததா சார்?
ஆரோக்கியமா முடியணும். மோடி இரு இல்ல இல்ல இன்னும் முடியல இன்னும் முடியல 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 மோடி இருபத்தொன்பது மையமா வச்சு காய் நகர்த்துறாரு.
இல்ல முடிஞ்சிருக்கான்னு நான் கேட்கிறேன். டெல்லிக்கு எடப்பாடி போனாரு, வேலுமணி இங்க சம்திங். ஆ. ம்.
அதுல ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை வாங்கி பலமான சீட்டு வாங்கினாதான் இருபத்தொன்பதுல மோடியை எடப்பாடி கலத்தி விடாம இருப்பார்.
ம். ம். ம்.
மோடி மாஸ்டர், மோடிக்கு தெரியும் Edappadi master the art of ditching, இருபத்தி நாலுலேயே கலத்தி விட்டுட்டாரு.
ம். ம்.
அதுக்கு மோடிக்கு ஒரு வேல்யூ அடிஷனா நின்று அண்ணாமலை தான் ஃபைட் பண்றாரு.
ம்.
எங்க ஆறு டீமும் ஃபைட் பண்றோம். இந்த இடத்துக்குள்ள விஜயை காட்டி திமுக கிட்ட காங்கிரஸ் பார்கெயின் பண்றான். எப்ப சுவர் இருந்தா தானே சித்திரம் வரைய முடியும். நீ உண்மையிலே சிபிஐ விசாரணைப்படி நீயே வந்து நயவஞ்சகத்தனமா உன்னை பிராண்டிங் பண்றதுக்கு, நீ பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்கு, உனக்கு கூட்டம் சேர்க்கறதுக்கு கரூர் பிரச்சாரத்திலே பத்து பாயிண்ட்ல பேசாம ஒரு பாயிண்ட்ல பேசியிருக்க. விஜயகாந்த் எல்லாம் பத்து பாயிண்ட்ல பேசிட்டு ஒரு பொதுக்கூட்டம் பேசுவாரு. பொதுக்கூட்டம் நீ பேசல, வெளியூர்ல இருந்து ஆள் கொண்டு வந்திருக்க, லேட்டா வந்திருக்க, எல்லாமே உன்னோட சதி திட்டம் இருக்குது இதுல அப்படின்னு சிபிஐல சாட்சிகள் மூலமா நிரூபணமாச்சுன்னா ஒரு கம்யூனிகேஷன்ல உள்ள ரெக்கார்டு
ம். ம். நிறுவனம் ஆயிருச்சு தான், அதாவது ஆர்டிஏ சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன?
ஆயிட்டுன்னா விஜய்க்கு வந்து ஹெவி ட்ரீட்மெண்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆ. ம்.
அப்ப நீ வந்து வன்மத்துல கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ராகுலுக்கு சப்போர்ட்டா இருக்க, இருபத்தொன்பதுல மோடி வந்துடக்கூடாது ராகுல் வரணும்னு வியூகத்தை வகுக்கிற, கொள்கை எதிரிங்கிற, என்ன கொள்கைப்பா உனக்கு, என்ன கொள்கை?
ம். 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 ம்.
அப்போ இந்த இடத்துக்குள்ள தரவுகள் இருந்ததுன்னா விஜயும் கைது செய்யப்படலாம்.
ம். ம். ம்.
ஏன் கைது செய்யப்படக்கூடாது?
ம்.
சீமான் கைது செய்யணும்னு கேட்கிறாரு விஜய். அப்ப ஸ்டாலின் வந்து அச்சப்படுறாரு, அது நம்ம ஏதாவது பண்ணிட்டோம்னா அது எடப்பாடி சாதகமாயிருமோன்னு.
ம். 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 ம்.
இப்போ பண்றது மோடி.
ம்.
ராகுலுக்கு சாதகமாகாது.
ம்.
எடப்பா சாட்சியங்கள் இருந்ததுன்னா சிபிஐ விஜயை கைது பண்ணி போட்டாங்கன்னா
ம். ம்.
ராகுல் வந்து ஸ்டாலின்ட்ட மொத்தமா கொடுக்கறத கொடுங்கன்னு சரண்டர் ஆயிட்டு போவாரு.
ம். ம்.
எங்களுக்கு வந்து ராகுல் தான் எதிரி, எங்களுக்கு வந்து காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டாலின் தான் எதிரி.
ம்.
குருமூர்த்திக்கு வேறையா இருக்கலாம்.
ம். ம்.
என மதிப்புக்குரியவர் மரியாதைக்குரியவர் காமராஜ் தொண்டர்.
ம்.
அவர் திண்டுக்கல்லை வச்சு அரசியல் பேசினா தப்பும்பேன், எழுபத்தி ஏழு ஜெனரல் எலெக்ஷன் வச்சு தான் பேசணும்னு சொல்லுவேன்.
ம். ம்.
மோடியை பிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணவர், எமர்ஜென்சி எதிர்த்தவர், போபல்ஸ் திருடன் ராஜீவ் காந்தியை எக்ஸ்போஸ் பண்ணவர்.
ம்.
பட் நாங்க மோடிக்காக ராகுல் எதிர்ப்பு நிற்கும் போது இவர் ஸ்டாலின் எதிர்ப்பு பண்ணி வந்தா அவர் கருத்தை அடிச்சு நாங்க ஜெயித்திருக்கோம்.
ம். ம்.
இது நான் எவ்வளவு மதிப்புக்கும் மரியாதைக்கும் நிரந்தர மதிப்புக்கும் மரியாதைக்குள்ள குருமூர்த்தியே கம்பேர் பண்ணி சொல்றேன்னா குப்பேன் சுப்பேன் பொழப்புக்காக மோடியை நம்பி வெப்பு நடத்துறவன் சர்வே நடத்துறவங்க எங்களுக்கு மேட்ரா?
ம். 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 தொகுதி பங்கீடுகள்ல வந்து அறுபது சீட்டு பாஜக கேட்க கேட்டதா வந்து தகவல் வந்திருக்கு. இது எவ்வளவு சார், எந்த அளவுக்கு உண்மை? அது ஆரோக்கியமா இருக்குமா? அறுபது சீட்டு பாஜக வாங்கினா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குமா?
ஏங்க இருபத்தி ஒன்பதுல அவர் கலத்தி விட்டுறக்கூடாதுங்க.
ஆ.
எடப்பாடி கணிசமான சீட்டு வாங்கினாதான் அதுல வந்து எடப்பாடிக்கு செக் வைக்க முடியும்.
இல்ல அதுதான் எடப்பாடியுடைய டெல்லியுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு அமித்ஷாவை பார்த்துட்டு சந்திக்கிறாரு, நான் ஊழல் பட்டியல் தான் கொடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கிறத பதிவு செய்யறாரு. ஆளுநரை இங்க சந்திக்கிறாரு, ஊழல் பட்டியலை கொடுக்குறாரு. ஒரு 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 புன்னகையா இல்லையே அமி எடப்பாடியுடைய முகம்.
ஏங்க இருபத்தி நாலுல கலத்தி விட்டவருங்க.
ம்.
மோடி நாளைக்கு ஏமாந்து இருக்க முடியாதுங்க. ஆன்டி ஸ்டாலின் மோடி ஏமாந்து இருக்கிறத குருமூர்த்தி வேணா பார்க்கலாம்.
இல்ல அந்த அச்சம் அமித்ஷாவுக்கு இருக்குல்ல.
அந்த அந்த அக்கறை அமித்ஷாவுக்கும் இருக்குங்க, இல்லாம இருக்காதுல்ல.
ஆ. ம்.
அமித்ஷா மோடிக்கு எவ்வளவு பண்ணியிருக்காரு, இல்லாம இருக்காத.
ம்.
குருமூர்த்திக்கும் இருக்குன்னு தான் சொல்றேன். ஆன்டி ஸ்டாலின் நீ போய் நீ ஆன்டி ஸ்டாலின் நீ போய் மோடி இருபத்தி ஒன்பதுல ஏமாந்து இருக்க முடியாது.
இல்ல ஏன் நான் சொல்ல வரேன், இல்ல முன்னா முதல்ல முதல் முதல் நாள் ம்.
அதுதான் நம்ம ஆணித்தரமா சொல்றோம்.
இல்ல அதுதான் சொல்ல வரேன். இப்ப முதல் நாள் வந்து ஆளுநரை சந்திக்கிறாரு, இங்க அன்புமணியை கூப்பிட்டு சால்வை போட்டு கூட்டணி இணைஞ்சிருச்சுங்கிறத ஒரு பவர் பாயிண்ட்டை காமிச்சிட்டு டெல்லியில போறாருல.
அது எடப்பாடிக்கு சாதுரியம்.
ஆஹ் அதை தான் நான் கேட்கிறேன்.
அது நம்ம உண்மையை ஒத்துக்கிட்டு தாங்க பேசணும்.
ஆ.
எடப்பாடி கில்லாடி, கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு, எதிர் எடப்பாடியார் எலெக்ஷன் எல்லாம் உண்மையை சொல்லி தாங்க நம்ம போக முடியும்.
ம். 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 ம்.
இப்போ அன்புமணி எடுத்தது மூலமா அவருக்கு வந்து திமுக அணிக்கு ஒரு அறுபது தொகுதியில் அவருக்கும் திமுக அணிக்கு தான் ஃபைட்டு.
ம். ம்.
விஜய் நினைச்சாலும் கேண்டிடேட் கிடையாது. போலர் ஸ்டேஷன்ல விஜய் ஆளாட்டம் நிற்க முடியாது.
ம். ம்.
அங்கே ஒன்றும் இல்லை விஜய்க்கு அந்த அறுபது தொகுதிக்குள்ள. அப்போ அவரு நான் அன்புமணி எடுத்துட்டேன், என் தலைமையில தான் அணி அமைக்க முடியும், பாஜகவில் அணி அமைக்க முடியாது, அதனால நீங்க ஏன் ஏன் டேர்ம்ஸுக்கு வாங்கங்கிறாப்புல.
ம். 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 ம்.
அது அவருக்கு ராஜதந்திர நடவடிக்கை, நான் அதை மறுக்க வரல.
ம்.
பட் பிஜேபி பொறுத்தளவில் அவர் டேர்ம்ஸுக்கு போனால் அது வந்து இருபத்தொம்போதுல கலத்தி விட்டுருவார்.
ம். ம்.
ஸோ மோடியும் அதை புரிஞ்சுக்கிட்டு தான் பல நகர்வுகளை செய்கிறாரு.
ம்.
அதையும் நான் ஆதாரத்தோட தான் சொல்றேன்.
ம். ம்.
இருபத்தொன்பது தாங்க மோடிக்கு முக்கியம். பிரைம் மினிஸ்டர் நாலாவது முறை பிரைம் மினிஸ்டர் தாங்க மோடிக்கு முக்கியம்.
சார், இப்போ அதே போல தேமுதிக பிரம்மாண்டமா மாநாடுலாம் நடத்தி முடிச்சாங்க. அந்த செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்க. கூட்டணி பிரேமலதா அறிவிப்பாங்கன்னு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏங்க இவ்வளோ கட்சி இருக்கு, பெரிய பெரிய கூட்டணிங்க, அவங்களே அறிவிக்காதப்போ நம்ம ஏன் முந்திரி கொட்டை மாதிரி அறிவிக்கணுங்கிறத பிரேமலதா பதிவு செய்யறாங்க தொண்டர்கள் மத்தியில. அது எப்படி சார் பாக்குறீங்க? கூட்டணி அறிவிப்பு இன்னும் பிரேமலதா பக்கத்துல இருந்து வரல. தேமுதிகவை தட்டி எடுக்க போவது யாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
எடப்பாடி கூட போனா அவங்களுக்கு சீட்டு தோத்து போகும். ஏன்னா அவங்க வன்னியர் பத்து புள்ளி அஞ்சு இடம் ஒதுக்கிட்டு எதிர்த்தவங்க.
ஏன் இப்படி சொல்றீங்க? இருபத்தி தேமுதிக இப்ப வந்தா இருபத்தி ஒன்பதுல ஆரோக்கியமான கூட்டணியா இருக்கும்ல பாஜக வெற்றி பெறுவதற்கு.
அவங்க தனித்தன்மையோட இருக்கிறாங்க, நான் மறுக்க வரல. அவங்கள பற்றிய உண்மையை சொல்லி தான் நான் நிற்க முடியும். அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே மோடி கூட நிற்கல. மோடி ஆட்களும் அவங்கள சரியா இது பண்ணல. எடப்பாடி கூட தான் நின்னாங்க. ஆனா எடப்பாடி கூட நின்று சீட்டு ஜெயிக்கல. பத்தொன்பதுலையும் ஜெயிக்கல, இருபத்தி நாலுலையும் ஜெயிக்கல. வன்னியர் உள்ஒதுக்கீடு அவங்க எதிர்த்தாங்க. எடப்பாடிக்கு பெரிய பலமா இருக்கிறது வன்னியர் பல்ட்டு தான். சேலம் முப்பத்தெட்டு, விழுப்புரம் முப்பத்தாறு, கள்ளக்குறிச்சி நியர்லி ஃபார்ட்டி, நாமக்கல் ஃபார்ட்டி, சிதம்பரம் முப்பத்தாறு. இந்த இடத்துல ஜெயலலிதா எம்ஜிஆர் மீறி எம் எடப்பாடி நிற்கிறார். ஸ்டாலினோட பெரிய தலைவராக இந்த பகுதியில் நிற்கிறாரு. ஆனா இந்த ஓட்டு பிரேமலதா அம்மையாருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னா என்ன பொறுத்தாலும் ஆகாது. ஆகல. ஏன்னா கடலூர்ல ஆகல. அது விழுப்புரம் சிதம்பரம் ஸ்ட்ரென்த் கடலூர்ல வரல. அப்போ அவங்க எடப்பாடி கூட போனா அவங்களுக்கு தோல்வி நிச்சயம். ஆனா நிறைய சீட்டு கொடுக்கலாம், ராஜ்யசபா கொடுக்கலாம். ஸ்டாலின் கூட போனால் ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிற லெவல்ல அது இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஸ்டாலின் தேமுதிக, டிடிவி, ஓபிஎஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டு இவர் காங்கிரஸை கலத்தி விட்டுட்டா. இன்னொரு வார்த்தை சொல்றேன் யா சார், விஜயையே கொஞ்சம் சீட்டு கொடுத்து சேர்த்துட்டு காங்கிரஸை கலத்தி விட்டுட்டா அதை விட எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி கிடையாது.
சார், இப்போ அதே போல சமீபத்தில் தமிழ்நாட்டில் வந்து நாலு முனை போட்டியா அப்படிங்கிற ஒரு பரபரப்பு இருக்கு. அண்ணாமலை வந்து இப்போ திடீர்னு விஜய்க்கு ஆதரவா குரல் கொடுக்கறத பார்க்க முடியுது. தனி கூட்டம் இருக்கு, அவர் மாசான ஆளு, அவரை த நாங்க சாதாரணமா எடை போட முடியாதுங்கிறத கருத்தை பதிவு செய்யறாரு.
விஜய் அண்ணாமலை என்னைக்குமே குறைச்சு மதிப்பிடல. விஜய சக்தியா தான் மதிக்கிறாரு. பல நிரூபிக்காதவருங்கிறதையும் அண்ணாமலை சொல்றாரு. விஜய் என்டிஏ கூட்டணிக்கு வந்து அது உருப்படாதுங்கிறதையும் சொல்றாரு. கருவாட்டு சாம்பார் ஆயிரும்னு சொல்றாரு.
இல்ல சார், பாஜக தலைமையே விஜயை எதிர்க்கணுங்கிறப்ப ஏன் அண்ணாமலை பேசணும்னு கேக்குறேன் நான்.
இப்ப எடப்பாடியை நான் எதிர்க்கிறேன். எடப்பாடி ராஜதந்திரி இதுன்னு சொல்லலையா? நடராஜனை நான் எதிர்த்தேன். நடராஜன் சசிகலா சிஎம் ஆனா இன்னைக்கும் சிஎம்மா இருப்பாங்க, இந்தியா ஃபுல்லா மோடிக்கு எதிராக அரசியல் பண்ணுவாங்க நான் சொல்லலையா? அதே மாதிரி தான் விஜய் சக்தி வாய்ந்தவருங்கிறாரு, ஆனா பலம் நிரூபிக்காதவங்கிறது சொல்றாரு. விஜய் பிஜேபி கூட்டணிக்கு வந்தா உருப்படாதுங்கிறாரு. அது வெஜ் பிரியாணி நான்வெஜ் பிரியாணிங்கிறாரு, கருவாட்டு சாம்பாருங்கிறாரு. அது எலிதவள நட்புங்கிறாரு, விஜய் சக்தி வாய்ந்தவருங்கிறார்.
ம்
அது நான் மறுக்க வரல.
ம் இல்ல, அதான் அவர் மட்டும் ஏன் அந்த அடிப்படையில பேசுறாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
எடப்பாடிய எம்ஜிஆர் ஜெயலலிதா பக்தர்கள் வாக்குல எடப்பாடியை பலகீனப்படுத்துறாருன்னு பேசுறாரு.
இல்ல, இப்ப இந்த அரசியல் வந்து சூடு பிடித்திருக்கும் நேரத்துல அண்ணாமலை விஜய்க்கு ஆதரவாக ஒரு குரல் கொடுக்கறதுங்கிறது நல்லதா?
அண்ணாமலை அவரோட அசஸ்மெண்ட்டை சொல்றாரு அப்சர்வராட். அந்த இதுல எங்க கருத்து என்ன சொல்றோம்னா, விஜய் ஃபோல்ஸ் ஆனா மோடிக்கு எதிராக வருவாருங்கிறோம் நாங்க.
ம்
இப்போ அண்ணாமலை ஃபர்ஸ்ட்லேயே ஈரோடு கிழக்குல விஜய்க்கு ஆதரவாக தானே பேசினாரு.
ம் ம்
அப்புறம் தான் நாம நம்ம கருத்தை சொன்னோம், உங்களை காலி பண்ணதுக்கு தான் விஜய் தூக்குறானுங்கன்னு சொன்னோம் அன்னைக்கு.
ம் ம்
இன்னைக்கு விஜய் சிக்கல்ல இருக்கிறார்.
ம்
எங்கள் நாங்க வானதியும் சரி, இவங்க தமிழிசையும் சரி, அண்ணாமலையும் சரி, நாங்க தனிப்பட்ட முறையில் விஜய்க்கு எதிராக எதுவும் பண்ணலைங்கிற அவங்க பார்ட்டி ஸ்டாண்டை சொல்றாங்க.
ம் ம் ஒரு பக்கம் சமீபத்துல எடப்பாடி சொல்றாரு, ஒரு புதிய கட்சி வந்து அதிமுக கூட்டணியில இணைய இருக்குதுங்கிறாரு.
சேர்ந்தா அது உருப்படாது, அது தேராதுன்னு சொல்லியிருக்கிறார்.
இப்ப அவன் எடப்பாடி சொன்ன அந்த புதிய கட்சி என்னவா இருக்கும்னு நான் கேட்கிறேன்.
அது எடப்பாடிகிட்ட தான் கேட்கணும்.
தேமுதிக தேமுதிகவும் அறிவிக்க அறிவிக்கல, அன்புமணி ஆல்ரெடி சேர்ந்துட்டாரு.
பொய் கூட சொல்லி பொய் கூட சொல்லியிருக்கலாம்.
அப்ப இதுக்கு இதை மீண்டிய பெரிய கட்சி எதுவும் இல்லைல்ல, அது ஆல்ரெடி கூட்டணியில தானே சார் இருக்காங்க.
ஜெகன்மூர்த்தியா இருக்கலாம், இருக்காரா?
ஆமா.
அது வரும்போது தான் தெரியும். சீமான் இரநூத்தி பத்தாலும் தனிச்சு போட்டிடுறாரு.
ம் ம்
எடப்பாடி வேணா சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி வரலாம்.
ம்
அண்ணாமலை கருத்தும் அந்த டைப்புக்குள்ள தான் வருது. கேள்விக்கு என் பதில் என்ன நூலில வேறுபாடு என்னன்னா, அண்ணாமலை பிஜேபி கூட்டணிக்குள்ள எட இவர் விஜய் வந்தா உருப்படாதுன்ட்டாரு, பொருந்தா கூட்டணின்ட்டாரு.
ம் ஆ
ஆனா விஜய் ஒரு சக்தியா க்ரௌட் புல்லரா இன்னைக்கு விஜய் வந்து சீமான், இவர் ஸ்டாலின், எடப்பாடி மூணு பெரிய க்ரௌட் புல்லர் தானே.
புரியுது புரியுது. ம் ம்
நீ ஆட்களை கொல்லதுக்கு அதை பெருசா பெருசுப்படுத்தி காட்டுறதுக்கு செட்டப் பண்ணி அநியாயமா கொல்றது தான் தப்புங்கிறோம்.
ம்
இயல்பாட்டே அவர் பெரிய க்ரௌட் புல்லர் தானே, ரசிகர் பலம் கொண்டவர் தானே. அதான் அண்ணாமலை சொல்றாரு. பட் அவரு உள்நோக்கம் இல்லை, பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள வந்தா அது தேராது, உருப்படாதுங்கிற.
உள்நோக்கம் இல்லைங்கிறீங்க. ஆ ம் சார், அதே போல ரா ராமதாஸ் வந்து, அதாவது ராமதாஸ் தலைமையில் இருக்கக்கூடிய பாமக வேட்பாளர் விருப்ப மனுலாம் வாங்குறதுக்கான வேலைகளை முடிஞ்சிருச்சு. இன்னும் இரண்டு நாட்கள்ல கூட்டணி குறித்து ஐயா அறிவிக்க போறாரு. தான் பையன் அதிமுகவில் எடப்பாடி பக்கம் போயிட்டாரு. ராமதாஸோட முடிவு என்னவா சார் இருக்க போகுது?
அன்புமணியை தூக்குனது எடப்பாடிக்கு ராஜதந்திரம்.
ம்
இப்ப நீ எடப்பாடியை ஏற்று தானே பேசுற பேசுற இதை இதை ஏன் சொல்றேன்னு கேட்காத.
ம்
நம்ம accept the reality.
Ah
Reality accept பண்ணலைன்னா ஒன்றும் நடக்காது.
ம்
விஜயால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல கேரளாவில், கர்நாடகாவில், தமிழ்நாட்டில் மோடிக்கு பாதிப்பு ஏற்படுத்த முடியும்னு சொன்னதுனால தான் அடி விழுது.
ம் ம் ம்
புரியுதுல உங்களுக்கு? நடராஜன் ஒய்ஃபு சசிகலா அம்மையார் சிஎம்ஆ தொடர்ந்தா இன்னைக்கும் தொடர்ந்துருப்பாங்க.
ம் ம்
மோடிக்கு இருநூற்றி நாற்பது வர விட்டுருக்க மாட்டார்.
ம்
ஸோ அந்த யதார்த்த உண்மையை நம்ம ஒத்துக்கிட்டு தான் அரசியல் பேசணும்.
ம்
எடப்பாடி பழனிசாமி கலைஞர் புரட்சி தலைவர் மாதிரி தலைவராக விரும்புகிறாரு.
ம்
அவர் பாஜகவை மீறி தான் இவர் அன்புமணியை கையில் எடுத்திருக்கிறாரு.
ம் ம்.
அன்புமணி பாஜகவுக்கு ஆளுன்னீங்க, அன்புமணி கேஸுக்கு பயந்து பாஜகவோட தான் இருப்பாருன்னீங்க.
ம். ம்.
அவர் என்டிஏ என்டிஏ ரூட்ல வரலையே, டைரக்டா என்டிஏல இருந்தவர் அதிமுக கூட்டணிக்கு போயிட்டாரு.
ம். அதிமுக ம்.
அவருக்கு ஏதோ கணிசமான சீட்டு கொடுத்துருக்கதா சொல்றாப்புல.
ம்.
அது பேரம் அன்புமணி வில்போரோடன்னா நாம எடப்பாடி எடப்பாடியிலே தட்டி தூக்கணும்னு அன்புமணி நின்னா பெரிய அளவில் பேரம் பேசலாம்னு சொன்னோம்.
ம். ம். ம்.
என்ன பேசியிருக்காருன்னு தெரியல.
ம்.
பட் நாம வந்து அந்த இடத்துக்குள்ள எடப்பாடியை கார்னர் பண்ணி தான் அன்புமணியை லிஃப்ட் பண்ணோம்.
ம்.
பட் அன்புமணி அதை புரிஞ்சுக்கிட்டாரு, எடப்பாடி புரிஞ்சுக்கிட்டாரு.
ம். ம்.
புரிஞ்சுக்கிட்டு இவனோட விட்டா சௌமியா அன்புமணி எடப்பாடி கீழே நம்ம பத்து புள்ளி அஞ்சு சொல்லி நம்மகிட்ட நின்னா மாட்டிக்கிடுவோமேன்னு அதுல இருந்து தப்புறதுக்கும் எதிர்கட்சி தலைவராகிறதுக்கும் புத்திசாலித்தனமா அன்புமணியை கையில் எடுத்துட்டாரு.
ம். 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 ம்.
அது எடப்பாடிக்கு நகர்வு.
ம்.
அதுல எடப்பாடி பழனிசாமி கூட தான் நம்ம சீட்டு ஜெயிக்க முடியும் அப்படின்னு அன்புமணியும் முடிவு பண்ணி என்டிஏல நிற்பாரு, பிஜேபி கூட நிற்பாருன்னு சொன்னதெல்லாம் தப்புன்னு ஆயிட்டுல.
ம். ம்.
யா சார், நான் சொன்னது பத்து கேட்டு சரியா வரணும்னு பேசக்கூடியவன் தான்.
ம். புரியுது புரியுது. பார்ப்போம் சார், பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமைக்கு நன்றி.
நன்றி.